வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கு Market எப்படி இருக்கும், வர வாரம் Nifty பேங்க் Nifty யுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன, ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது. ஏங்க ஓவரால் நம்ம Market எப்படிங்க இருக்குது, இறங்கிட்டு தாங்க இருக்குது அப்படிங்கிற உங்கள் மைண்ட் வைஸ் கேட்குது. அது இறங்குறது இறங்கிட்டு தான் இருக்குது, ஆனால் இப்போ என்ன சப்போர்ட் அப்படிங்கிறது தெரியணும்ல, அதை என்னன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னுடைய Arjun Pangu Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அதுதான் நீங்கள் எனக்கு இருக்கிற ஒரு சப்போர்ட். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதான் லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து ஃபோர் செஷன் தான். ஃபோர் செஷன்ல இருபது லட்சம் கோடி Market கேபிட்டலைசேஷன் டவுன் ஆயிருக்குது. அதாவது நம்மளுடைய இன்வெஸ்டர்ஸோடைய வெல்த் வந்து இருபது லட்சம் கோடி டவுன் ஆயிருக்குது. ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் கோடி டவுன் ஆயிருக்குது. இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஓகே, இப்போ last week some positive news, many negative news இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பாசிட்டிவ் நியூஸ் பார்த்துடலாம். பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னா ஃப்ரைடே ஆஃப்டர் Market ஹவர்ஸ் இந்தியாவுடைய ஜிடிபி வந்துச்சு. இது வந்து வந்திருக்கிற டேட்டா வந்து பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்திருக்குது. அதாவது எக்ஸ்பெக்டேஷனும் வந்திருக்கிற டேட்டாவும் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் வந்திருக்குது. இது வந்து ஒரு ஸ்லைட்லி பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? அதாவது மானிட்டரி கமிஷன் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய ஃபர்ஸ்ட் குவார்டர்ல வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன். இப்போ twenty twenty four twenty twenty five இதோடைய தேர்ட் குவார்டர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ வந்துருக்குது. ஸோ ஃபோர்த் குவார்டர் வந்து பெட்டராக வரும், இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் நியர்பை இருக்குது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து டொமஸ்டிக் பை பண்ணுறாங்க. எங்க டொமஸ்டிக் டெய்லி தாங்க பை பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஏன்னா Market இறங்கிட்டே தாங்க இருக்குது அப்படிங்கிறது உங்க மைண்ட் வைஸும் கேட்குது. நான் என்ன சொல்றது, ஒரு வேளை டொமஸ்டிக் பை பண்ணல அப்படின்னா நம்மளுடைய Market என்ன நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் FIIs என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கோடி வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த பிப்ரவரி மாதம் முழுசுமே டொமஸ்டிக் எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடிக்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இவங்க வாங்கி வாங்கியே தான் Market இறக்குறாங்கல்ல இறக்குறாங்க. FIIs செல் பண்ணியே Market இறக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான் பாசிட்டிவ் நியூஸ். இனிமேல் வந்து பாசிட்டிவ் நியூஸ் கேட்கக்கூடாது. ஓகேங்களா? நெகட்டிவ் நியூஸ்க்கு வந்துடலாம். Negative news, foreign institutional investors கண்ட மேனிக்கு சகட்டு மேனிக்கு செல் பண்றாங்க. இவ்வளவுதான் இல்லை, செல் பண்ணியே இருக்கிறாங்க.
லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் இருபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையும் ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அறுபதனாயிரம் கோடிக்கு வந்து FIIs வந்து செல் பண்ணிக்கிறாங்க இந்த பிப்ரவரி மந்த்தில். அதுக்கு அடுத்ததாக வந்து வேற என்ன நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னா, ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸ் இருக்குது. யாரு அப்படின்னா ட்ரம்ப். ட்ரம்ப் வந்து பேசிக்காகவே அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். ட்ரம்ப், அதாவது டேரிஃப் ட்ரம்ப், ஓகேங்களா. இவர் வந்து என்ன சொல்றது, ஒவ்வொரு நாளும் என்னென்ன மாதிரியான டேரிஃப் வந்து கொண்டுட்டு வர போறாரு அப்படிங்கிறது தான் வந்து காலையில் எந்திரிச்சோடனே நம்ம பார்க்க வேண்டிய நியூஸாக இருக்குது. ஒரு பிஸ்னஸ் மேன் கிட்ட ஒரு நாட்டை கொடுத்து இந்த நாட்டை வந்து உன்னுடைய கண்ட்ரோலை வச்சிரு அப்படின்னு சொன்னா என்ன நடக்குமோ அதுக்கு வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் America. ஒரு பிஸ்னஸ் மேன் என்ன பண்ணுவாங்க, எது எதுல வருமானம் வரும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க, ஓகேங்களா. செலவை குறைச்சிட்டு எது எதுல வருமானம் வரும் அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதாவது ஒரு பிஸ்னஸ் மேனுக்கிட்ட வந்து எது எதுல வருமானம் வரும் அப்படின்னு பார்ப்பாரு. ஆனா அதனால வந்து யார் யாருக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறத பிஸ்னஸ் மேன் பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து வருமானத்துல மட்டும்தான் இருக்கும். அதனால யார் பாதிக்கப்படுறாங்கிறது பார்க்கவே மாட்டாங்க. அது மாதிரி தான் இப்போ வந்து ட்ரம்ப் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. கனடா மெக்சிகோவுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணாரு. அது மார்ச் தேர்ட்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அதுக்கடுத்தா வந்து சைனாவுக்கு வந்து சம் கூட்ஸுக்கு வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாரு டென் பர்சன்ட். இன்னமும் வந்து இந்தியாவுக்கும் வந்து டேரிஃப் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்து எவ்ரிடே வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது, ஓகேங்களா. இப்போ அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சாட்டர்டே ஆஃப்டர்நூன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஜெலன்ஸ்கி, அதாவது உக்ரைன் பிரசிடென்ட்டும் அமெரிக்க பிரசிடென்ட்டும் ஒயிட் ஹவுஸ்ல மீட் பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் டீல் தான் நடந்திருக்குது. இவர் எதுக்கு போய் ரஷ்யா உக்ரைன் வாரம் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ட்டு எதுக்கு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு. என்ன சொல்றாரு ஜெலன்ஸ்கி கிட்ட, இந்த வார் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து America உங்களுக்கு கொடுத்த ஃபண்டுக்கும் வெப்பன்ஸுக்கும் நீங்க இமீடியட்டா அதனுடைய ஃபண்டு எல்லாமே வந்து ரிட்டர்ன் கொடுக்கணும். நீங்க வந்து எங்களுக்கு தர வேண்டிய பணம் இவ்வளோ பணம் இருக்குது, நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி கொடுக்க முடியல அப்படின்னா உங்க நாட்டில் இருக்கிற மினரல் சோர்ஸ், அதாவது கனிம வளங்கள், அதை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம், அதுக்கு உண்டான டீலை வந்து சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு பிஸ்னஸ் மேன் நாட்டை வச்சிருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது நல்லா கிளியரா தெரியுதா? ஒன்று பண பணத்தை கொடு, நான் கொடுத்த பணத்தை கொடு, இல்லை அப்படின்னா உன் நாட்டில் இருக்கிற மினரல்ஸ் ரிசோர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து வெட்டி எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு கேட்குறாரு, ஓகேங்களா. இப்போ வந்து இதுல வந்து டீல் சைன் பண்ணாம ஜெலன்ஸ்கி எந்திரிச்சு வெளியே போயிட்டாரு.
இப்போ அதுக்கு அடுத்த அப்டேட் என்னங்கிறது தெரியல. ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்குது ட்ரம்ப் வந்ததுலேருந்து. ஓகேங்களா? அதனால பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னா investors. Not in not even India, global லெவலில் வந்து எல்லா இன்வெஸ்டர்ஸுமே வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து நெகட்டிவ் நியூஸ். அதுக்கப்புறமா வந்து dollar index one hundred six point five வந்துச்சு, one hundred seven point five போயிடுச்சு. யூஎஸ் டென் இயர் பாண்டு ஈல்டும் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீல சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் உடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் டுவெண்ட்டி ஒன் எபோவுக்கு போயிடுச்சு. இந்தியாவுடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இறங்கிட்டு இருக்குது, ஆனால் Market டும் இறங்கிட்டு இருக்குது. இந்தியாவுடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் எப்பப்பெல்லாம் இறங்குதா, அதாவது பதிமூணு பன்னெண்டு இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா Market ஏறும் அப்படின்னு தான் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸும் இறங்குது, Market டும் இறங்குது. ஓகேங்களா? டெய்லியுமே நமக்கு வந்து Market வந்து ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இதுதான் வந்து நெகட்டிவ் நியூஸ். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Nifty six hundred seventy one points down ஆயிருக்குது. அதாவது two point nine four percent twenty two thousand one hundred twenty ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Sensex two thousand one hundred points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Two point eight percent seventy three thousand one hundred ninety எயிட்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் broader indices, large cap, mid cap, small cap எல்லாம் வந்து போட்டு தாளிச்சிட்டாங்க. Large cap three point five percent down ஆயிருக்குது. Small cap six percent, mid cap four point five percent down ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதிகமாக எந்த செக்டார் வந்து அடி வாங்கியிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐடி செக்டார் எயிட் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Media seven percent, realty index five point five percent, P S U bank five point five percent, energy five percent வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட். இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது மண்டே வந்து யூரோப் ஜோனுடைய Inflation வருது டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். இப்போ expectation two point four percent. அதுக்கு அடுத்ததாக வந்து தேர்ஸ்டே வந்து யூரோப் சென்ட்ரல் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஃப்ரைடே வந்து யூஎஸ்ஏலேருந்து நான் farm payrolls, un unemployment data. அன்னைக்கு வந்து mid night Fed chairperson Jerome பவுலுடைய speech இருக்குது. இதுதான் இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market என்ன தான் இருக்குதுங்க, நீங்கள் வள வளன்னு பேசாதீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் வந்துடுறேன் Market டுக்கு. Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி FIIs வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து என்ன பொசிஷன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். எஃப்ஐஸை பொறுத்தவரையும் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷார்ட்ல இருக்கிறாங்க. இது வந்து ஃப்ரைடே க்ளோசிங் பேசிஸ். மற்றபடி இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வேற யாருமே வந்து ஷார்ட்ல இல்லை. லாங் யார் யார் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா client seventy two percent, domestic sixty four percent, proprietor account almost ஈக்குவலாக தான் வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எஃப்ஐஸ் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஷார்ட்ல இருக்கிறாங்க. இப்போ Nifty யோடைய மந்த்லி RSI என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீல இருக்குது. ஓகேங்களா? அதாவது எயிட்டி த்ரீல இருக்கும்போது நான் வந்து வார்னிங் கொடுத்தேன். அப்போ வந்து Nifty வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். இப்போ வந்து Nifty வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்துருச்சு. ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது நான் வார்னிங் கொடுத்த லெவல்ல இருந்து. இப்போ வந்து ஃபிஃப்டி த்ரீல இருக்குது. மந்த்லி RSI எங்கே வந்தால் பவுன்ஸ் ஆகலாம் அப்படின்னா ஃபிஃப்டி அண்ட் ஃபார்ட்டி எயிட் இந்த ரேஞ்சில் வந்துட்டு பவுன்ஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ரேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா Nifty என்ன ரேஞ்ச் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இது வந்து அந்த ரேஞ்ச் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ். அது வந்து நான் RSI பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வர வாரத்தை பொறுத்தவரையும் மேஜர் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty one thousand eight hundred. இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட் பிரேக் பண்ணிட்டு அதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்கிறது next very very crucial support. ஓகேங்களா? ஒன் வீக் பிஃபோர் நான் சொன்னேன் twenty two thousand eight hundred கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா கதம் கதம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஒன் வீக் பிஃபோர். இப்போ வந்து என்னுடைய லெவல் என்ன அப்படின்னா twenty one thousand eight hundred. ஓகேங்களா? தௌசண்ட் பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது. இப்போ டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது தான் இப்போ இருக்கிற சப்போர்ட். அது கீழே வந்துச்சுன்னா twenty one thousand three hundred. Okay, ஒரு வேளை Market பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty two thousand eight hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்த லோ. இந்த லோ வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வரையும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒருவேளை பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட்ங்கிறது resistance, then forty nine thousand five ஹண்ட்ரடுங்கிறது another resistance. ஓகேங்களா? இது இதுதான் வர வாரத்தில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் பண்ண போகுது. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறது சார்ட்டில் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட டே கேண்டில் பொறுத்தவரையும் இப்போ என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு பிக் பியாரிஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது லாஸ்ட் ஃப்ரைடே அன்னைக்கு. ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் அதாவது twenty one thousand one hundred to one hundred ஃபிஃப்டின்னு சொல்லியிருந்தேன். இப்போ twenty one thousand one hundred அரௌண்ட்லேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ twenty one thousand one hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty sorry twenty two thousand one hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது நெக்ஸ்ட் மேஜர் சப்போர்ட். அதாவது இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து கன்சால்டேட் ஆகிருக்குது. Twenty fourth March twenty fourth March and April May இது எல்லாமே வந்து இந்த ரேஞ்சில் தான் வந்து கன்சால்டேட் ஆகிருக்குது. Twenty one thousand eight hundred around. Last year March, April, May, June கூட அந்த லோ வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நாலு மாதம் கன்சால்டேட் ஆகிட்டு இருந்தது twenty one thousand eight hundred. ஒருவேளை இந்த கன்சால்டேஷன் ரேஞ்சில் இருந்து பவுன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா Market நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பட் இந்த கன்சால்டேஷன் ரேஞ்சையும் வந்து சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே டவுன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து twenty one thousand one three hundred. இந்த twenty one thousand three hundred இந்த எப்போ வந்த லோனா ஜூன் ஃபோர்த் வந்த லோ. ஓகேங்களா? அதாவது ரிசல்ட் கவுண்டிங் டே வந்து வந்த லோ வந்து twenty one thousand three hundred அந்த லெவல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? So twenty one thousand eight ஹண்ட்ரடுங்கிறது நல்லா வாட்ச் பண்ணிக்காங்க வர வாரம். ஒருவேளை பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty two thousand eight hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரீசெண்டாக வந்த லோ தான் வந்து support forty seven thousand eight hundred around. இந்த forty seven thousand eight hundred almost வந்து டபுள் பாட்டம் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. எப்போ எப்போனா ஜனவரி தேர்ட்டீன் அன்னைக்கு, அதுக்கப்புறமா வந்து ஜனவரி டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கும். ஸோ இந்த forty seven thousand eight hundred ஃபிஃப்டிக்கு கீழே டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வரையுமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒரு வேளை பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் வந்து forty nine thousand five hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.